விவசாய காவந்து பண்ணாத அரசே பண்ணு, எங்களை வாழ்வாதாரத்தை காவந்து பண்ணு.
என்ன பேசுற?
விடுங்க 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 விடுங்க. ஏன் இவ்வளவு தூரம் வந்து பண்ணிட்டு இருக்கு?
என்ன பேசுற?
Thanjavur மாவட்டத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் 12 நாட்களாக நெல் கொள்முதல் நடக்கவில்லை. இதனால் லட்சக்கணக்கான நெல் மூட்டைகளை சாலை ஓரங்களிலும் கொள்முதல் நிலைய வாசலிலும் அடுக்கி வைத்து விவசாயிகள் காத்து கிடக்கின்றனர். வெயில் மழையில் நெல் மூட்டைகளை பாதுகாக்க முடியாத நிலை உள்ளது. பல இடங்களில் அடுக்கி வைக்கப்பட்ட பல லட்சம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகி வருகிறது. இந்நிலையில் Thanjavur மாவட்டம் ஒரத்தநாடு புதூரில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தையும் பருத்தியப்பர் கோவிலில் உள்ள திறந்தவெளி நெல் சேமிப்பு கிடங்கையும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு செய்தார். நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த விவசாயிகள் அரசே எங்களை காபந்து பண்ணு, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காபந்து பண்ணு என முழக்கமிட்டனர். மேலும் 12 நாட்களாக நெல்லை கொட்டி வைத்து இரவு பகலாக காத்திருக்கிறோம் என வாக்குவாதம் செய்தனர். அப்போது பாதுகாப்பிற்கு வந்திருந்த போலீசார் மற்றும் திமுகவினர் முழக்கமிட்ட விவசாயிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அமைச்சரிடம் விவசாயிகள் கண்ணீர் விட்டு கதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. எனினும் நெல் கொள்முதல் செய்ய தீர்வு கிடைக்கவில்லை.
விவசாய காவந்து பண்ணாத அரசே பண்ணு, எங்களை வாழ்வாதாரத்தை காவந்து பண்ணு.
என்ன பேசுற?
விடுங்க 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 விடுங்க. ஏன் இவ்வளவு தூரம் வந்து பண்ணிட்டு இருக்கு?
என்ன பேசுற?
அவர் சொன்னாரு. அதுதான் கேட்குறேன் எங்களுக்கு. அதாவது ஒரு வாரமா இருக்கு, ஒன்றும் மொபைல் எடுங்க, இல்லைன்னா வந்து அதாவது சார் இப்போ நாங்கள் விவசாயம் பேசக்கூடாதுங்களா?
விளைச்சல் நீங்க சொன்ன நேத்து நான் வந்தேன். விளைச்சல் வந்து எதிர்பார்த்தோட
நாங்கள் சொல்றது பாருங்க, நாங்கள் சொல்றதுக்கு நீங்கள் கேளுங்க. ஒரு வாரமா வரல.
சரி, இப்ப எங்க போட என்ன பண்ணணும்? நல்ல பிரச்சனை பண்ணணுமா? நெல் இறக்க வேணாம்.
ரெண்டு வண்டி மூணு வண்டி அனுப்புனாதான் அந்த நெல் போவோம், லாரி போவோம். அது வரல. ஒரு வாரம்.
போட சொல்லுங்க.
நாட்டு.
வாங்க மாட்டாங்க.
எடுக்கலாங்கிறாங்க 300.